எப்படா நான் சிக்குவேன், என் சேர புடுங்கலான்னு அவ்வளவு பேர் வெளியே காத்துக்கிட்டு இருக்கானு. நம்ம அப்பா சத்தோட.
நான் யார் தெரியுதா?
தெரியுதுனே. நீங்க ஒரு பக்கம் சட்டையை கழட்டி விட்டு நடக்கும்போதே பெரிய ரவுடியா இருப்பீங்க போல் இருக்கு.
அவ்வளவு பேரையும் அடிச்சு துரத்தி இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்.
நீயும் நல்லவன் தான், ஆனா நான் கெட்டவன்.
யோ, உனக்கு தெரிஞ்சதெல்லாம் லோக்கல் ரவுடி தாயா. எனக்கு இன்டர்நேஷனல் லெவல்ல லிங்க் இருக்கியா? என் நொங்கு
ரொம்ப கெட்டவன், ஞாபகம் வச்சுக்கோ.
எடுத்துட்டுமா? ஜீன்ஸ் போட்டுக்கிட்டுமா? டி ஷர்ட் ஷூஸ் போட்டுட்டு மைக்.
டேய், இவன் ஐஸ் வந்து பையனாச்சு, எங்க வந்தான்?
மைக்கேல் ஜாக்சன் மாதிரி நடந்து வரட்டுமா?
மனுஷாளுக்கு மேக்கப் போடலாம், மனசுக்கு மேக்கப் போட முடியாது.
நீங்களா யாருடா?
நடிப்பு சூர்யா, விக்ரம், கமலஹாசன் எல்லாம் தாண்டி சிவாஜி ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்க.
எனக்கு 5 பேர் போதும். மாடியில் ஆள் நிக்குதா? கேட்ல
தம்பி யாரு சனத்தவக்களை திருப்பி போட்டா மாதிரியே இருக்கான்.
வச்சிருக்கல, வச்சியா? முழிக்கிற.
சமையல் பண்றது, பாத்திரம் துலக்கிறதெல்லாம் அது கையிலே கொடுத்துடலாமா?
உனக்கும்
எதுக்கு இதெல்லாம்? முதல்ல நீ என் முன்னாடி வந்து இப்படி கேக்குறதே தப்பு.
பாரியா, அங்க பாரியா, அங்க பாடுறா, அங்க பாடுறா, கத்தி
மஞ்ச வந்து ஒட்டிக்கிருக்கு.
ஏ முத்தழகே,
என்னடா பண்ண போற?
இரேஸ்தப்பா வரேன். நான் வேணான்னு விலகி போனதுக்கு நீ தான் நினைச்சா தப்பு இல்ல, வாழ்ந்தா உங்களோட தான் வசனம் எல்லாம் பேசுன.
நம்மளே பரிதாப நிலையில் தான் இருக்கிறோம். நம்ம இன்னொருத்தவனை பார்த்து பரிதாபம் பண்ணணுமா? அதாவது
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
பாட்டு கட்டி ஆட போறேன்.
நான் இத்தனை நாளாக சும்மா தான் கேட்டிருந்தேன், இன்னைக்கு உண்மையாகவே கேட்குறேன். என் மேலே யார் யாருக்கு க்ரஷ் இருக்கோ க்ரீன் கலர் காட்டு அமுச்சு விட்டு போங்க.
புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு,
அப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
போலீஸ்னாலும் நாங்க தான் வருவோம், கேசுக்காரன்னாலும் நாங்க தான் வருவோம்.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
போலீஸ் ஸ்டேஷன்னா கேஸு, இந்த கேஸுக்காரன் வந்தாலே போலீஸ் ஸ்டேஷனு.
நண்பா, நம்ம திருப்பன்ற மலையை பாய் வென்றவங்க இப்போ கேட்குறாங்க நண்பா. நம்ம ஆக்கிரமிக்கணும் முத. நம்ம மலை இப்போ கேட்குறாங்க, நம்ம மலை எப்படி நண்பா கொடுக்குறது?
யார் உனக்கு இதெல்லாம் எழுதி கொடுக்குறது?
Hey, y'all, come look at this.
இது என்னோட காலு, என் கால் மேல நான் கால் போட்டுக்க, உன் மேலே போட்டுக்க.
இலை இலை முதுவ தளிச்சு போடும் தளிச்சால ஆசை காப்பிட்டனால உனக்கு நைட்டு தூக்கம் வர மாட்டேக்கா. தூக்கம் வரலன்னு தூக்கம் மருந்து சாப்பிட்டு படுத்துற வேண்டியதில்லை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் ஷார்ட்டி ஃப்ரெண்ட்ஸ் உங்களை வந்து என்ன சொல்ல போறேன் ஃப்ரெண்ட்ஸ், குடிக்க போகிறேன் கல்லு, உங்கள் அம்மால நீ ஓரமாக போய் நில்லு.
உண்மை காதல்னா சொல்லுங்க, உயிரை கொடுப்பேன்.
நம்பர் ஒன்னு சொல்லு, என் நெஞ்சு
கருத்தடை ஆபரேஷன் பண்ண பண்ணி மாதிரி குதிச்சிட்டு இருக்கிற.
யார் என்று சொல்வேன். 10.
இப்ப பாத்தீங்கன்னா இது பாக்குறப்ப உங்களுக்கு என்ன தெரியுதுன்னா வந்து மூணுனா வந்து நம்ம கக்கா போறதுனால அப்படியே முக்கிட்டு இருப்போம்.
என்ன என்ன எழவிய
அப்படியே அந்த முக்கி அப்படியே அப்படியே ஸ்லோ மோஷன்ல வந்து பொழு.
செம்மையா இருக்கீங்க. படுத்தா உங்கள மாதிரி ஆம்பளை கூட தான் படுக்கணும்.
ஆமா ஆமா, நீ போயிருந்தா நடந்திருக்கே வேறதான். நான் போனா நடத்தாம விட்டேன், நீங்க போயிருந்தா நடத்திருப்பேன். முடிஞ்சிருந்தாலும் நல்லா குளு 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 குளுன்னு தான் இருந்திருக்கும்.
ஓகே ப்ரோ, ரொம்ப ஆசை அதிகமாக இருக்கோ? எந்த ஊர் சொல்லுங்க, வரேன், படுக்கலாம்.
அருவா எடுத்தவங்க எல்லாம் தப்பானவங்கன்னா காட்டவராய சொல்லமல்ல சாமி, ஐயனார் சாமி, கருப்பசாமி, மதுரை வீர சாமி. லூஸ் இல்லனே மென்டலு. அப்ப இவங்க எல்லாம் தப்பானவங்களா? கோபக்கார அருவா எடுத்தா தப்பு, காவக்கார அருவா எடுத்தா தப்பு இல்ல.
ஆஸ்பத்திரி போயிட்டு வந்தேன். 3 ஊசி நர்சம்மா நச்சு நச்சுன்னு குத்தி விட்டுருச்சு. எப்படி வலிக்கு தெரியுமா?
என்ன இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
உண்டியெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. ஐயோ ஒண்ணுமே முடியல.
லவ் பண்ணலாமான்னு கேக்குறாங்க, மீட் பண்ணலாமான்னு கேக்குறானுங்க. நான் ஆம்பளை பையன் என்ன மீட் பண்ணி என்ன பண்றானுங்கன்னு தெரியல. அதுவும் பசங்க.
ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
நான் மச்சான் இப்பெல்லாம் ரீல்ஸ்ல உன் வீடியோ வர்றது இல்ல, போயிட்டு இருக்கிற போல மறைஞ்சி.
டேய்
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுற பாடு.
பண்ண ஆரம்பிச்சேன் போயிடுவீங்கடா தொலைஞ்சி.
தமிழ்நாட்டு சிங்க தமிழம் வாராரு, கருப்பு சூரிய.
என்ன தெரிகிறது?
அது ஒண்ணுமில்லடா.
வீரமா வாராரு.
இப்ப நான் சொன்னதை செய்யலன்னா உன் உடம்புல கண்ணு இருக்கும், காது இருக்கும், மூக்கு இருக்கும், மொழி இருக்கும், வாய் இருக்கும், ஆனா அதுக்குள்ள பல்லு இருக்காது.
விஜய தியேட்டர்ல பார்த்திருப்ப, டிவில பார்த்திருப்ப, ஏன் சினிமால பார்த்திருப்ப, நேர்ல விஜய பார்த்திருக்கியா?
கொடுத்து உடம்பு வேற சரியில்லை, என்ன செய்ய? காலைல போய் ஊசி போட்டு வந்திருக்கு, முடியல, எந்திக்க கூட முடியல. என்ன செய்ய? நீ வேலைக்கு வேற போகல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சோசியல் மீடியாவில் பெரிய ஆளாக ஆகணும்னு எனக்கு ஆசை. ஆனால் அதுக்கான சப்போர்ட் கிடைக்க மாட்டேது.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து லைக்கும் போட மாட்டீங்க, வியூஸும் வீடியோ போக மாட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஆத்திரம் விழுந்து சாவரம் ஃப்ரெண்ட்ஸ். போங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே நான் இதுக்கு மேலே கண்டிப்பாக அம்மா ஃப்ரெண்ட்ஸ் ஆத்திரம்.
சாவு சாவும்ல செத்த பையல. நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி? நீ சாவும்ல செத்த.
காப்பாத்துங்க.